நல்லா கொதிக்கிற தண்ணியை இட்லி மாவில் ஊற்றி பாருங்கள். ஏன்னு தெரிஞ்சால் ஷாக் ஆவீங்க. அது என்ன வீடியோவில் போய் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் ஒரு வேஸ்ட்டான பாக்ஸ் எடுத்திருக்கேன். கடைகளில் ஃப்ரூட் எல்லாம் வாங்கணுன்னா இந்த மாதிரி டப்பாவில் கொடுப்பாங்கங்க. அப்படியே ஒரு ஃப்ரூட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த டப்பா யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் தேவைப்படுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பாக்ஸ் கிடைச்சா தூக்கி போடாதீங்க. இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸோட அடிப்பகுதியில் சின்ன சைஸில் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி இருக்கிறது பாக்ஸோட அடிப்பகுதி. பாக்ஸோட மூடி பகுதியை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. நீங்களே பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு டபுள் சைடு டேப் எடுத்திருக்கேன். நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. இப்போ இந்த டப்பாவோட அடிப்பகுதியில் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க ஸ்கொயர் ஷேப்புக்கு மேலே இருக்க அந்த நாலு கார்னர்லையும் இது போல் டபுள் சைடு டேப் சின்ன சின்ன துண்டாக ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த டப்பாவோட கட் பண்ணி எடுத்த பகுதிக்கு முன்னாடி இது போல் சின்னதாக ஒரு கட்டு கொடுத்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டப்பாவை சூப்பராக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த டப்பா எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எதுக்காக இதை ரெடி பண்ணியிருக்கோன்னு இப்போ பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம வீடுகளில் காலிங் பெல் வீட்டு வாசலில் இருக்குங்க. அதே போல் நிறைய பேரோட பால்கனியில் இந்த மாதிரி வாஷிங் மிஷின் செட் பண்ணியிருப்போம். குறிப்பாக மழைக்காலங்களில் இந்த சுவிட்ச் போர்டு இந்த மழை சாரல் பட்டு ஈரமாக வாய்ப்பு இருக்குது. இதனால தெரியாமல் நம்ம கை வச்சோன்னா ஷாக் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு சுவிட்ச் போர்டுக்கு இது ஒரு கவர் போல் நம்ம பயன்படுத்தலாம். சுவிட்ச் போர்டோட மேல் பகுதியில் இதை நம்ம ஒட்டி விட்டுட்டோன்னா தேவைப்படும் போது இந்த டப்பாவை நம்ம ஓப்பன் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். மழை நேரத்தில் இதை நம்ம திறக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் துணி துவைக்கிறோம், காலிங் பெல் யூஸ் பண்ணுறோன்னா அழகாக இந்த பாக்ஸோட மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதை மூடியை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடலாம். இதனால மழை சாரல், மழை தண்ணி சுவிட்ச் போர்டு மேலே கொஞ்சம் கூட படாது. உங்கள் வீட்டில் காலிங் பெல் வெளியில் இருக்குனாலோ இல்லை பால்கனி ஏரியாவில் வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்கனாலோ கண்டிப்பாக இந்த மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸ் இருந்தால் ரீயூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோனாலோ குறிப்பாக கோயிலுக்கெல்லாம் போகிறோனாலோ அந்த டைமில் நமக்கு பீரியட் டேட் நெருங்குது அப்படின்னா அந்த பீரியடை தள்ளி போட டேப்லெட் யூஸ் பண்ணுவாங்க. இனி பீரியட் உங்களுக்கு தள்ளி போகணும் அப்படின்னா இயற்கையான இந்த ரெமிடியை ட்ரை பண்ணுங்கள். இது எனக்கு நெய்பர் அக்கா ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இது ஒர்க் ஆகுதுன்னு சொன்னாங்க. எனக்கும் இது ஒரு முறை ட்ரை பண்ண சூப்பராக ஒர்க் ஆச்சு. அதனால நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். இதை நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு தேவை நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கிற மிளகு தாங்க. பீரியட் உங்களுக்கு ஆக போகிற டேட்டுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பீரியட் எத்தனை நாள் தள்ளி போகணுமோ அத்தனை மிளகு எடுத்துக்கோங்க.
உதாரணத்துக்கு ஒரு மூணு நாலு நாள் தள்ளி போகணும் அப்படின்னா ஒரு மூணு மிளகு எடுத்துக்கோங்கங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ண போகிற சுடிதாரோ அப்படி இல்லைன்னா சாரியோட அந்த முனைப்பகுதி எடுத்துக்கலாம். நான் இப்போ சுடிதாரோட துப்பட்டா எடுத்திருக்கேன். துப்பட்டாவோட அந்த ஒரு முனையில் இந்த மிளகை இது போல் வச்சுட்டு நல்லா இதை முடிச்சு மாதிரி போட்டு விட்டுருங்க. அதாவது பீரியட் எப்போ தள்ளி போகணும்னு நினைக்கிறீங்களோ அன்னையிலேருந்தே நீங்கள் போடக்கூடிய சேலையிலையோ அப்படி இல்லைன்னா சுடிதார் துப்பட்டாலேயோ இது போல் கட்டிட்டு இதை நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது இந்த துப்பட்டாவை நம்ம மேலே போட்டுக்கணும். இது போல் நம்ம செய்யும்போது பீரியட் நமக்கு தள்ளி போகுதுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக செய்கிறாங்களாம், ஒர்க் ஆகுதுன்னு சொன்னாங்க. நான் ஒரு முறை ட்ரை பண்ணேன். நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தேவைப்பட்டாலும் சொல்லிக் கொடுங்க. இது ரொம்ப இயற்கையான ஐடியா. எப்பயுமே பீரியடை தள்ளி போடுறதுக்குன்னு டேப்லெட்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. இதனால பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படும். அடுத்த டிப்புக்கு நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். நாலஞ்சு போல் கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு கூட ரெண்டு மூணு கற்பூரம் எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரம், இந்த கிராம்பு இது எல்லாத்தையும் இந்த பேப்பரில் வச்சு நல்லா நசுக்கி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பவுடர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா இதை ரெண்டு மூணுமா தட்டி நச்சு எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த பவுடர் ரொம்ப எஃபெக்டிவானது. கிராம்பு நேச்சுரலாகவே அதில் இருக்கிற ஒரு சில மருத்துவ நலன் நம்ம வீட்டில் பூச்சி போட்டு அண்டாமல் பார்த்துக்கும். கற்பூர வாடைக்கும் நம்ம வீட்டில் பூச்சி போட்டு சேராது. நான் இப்போ சேர்த்துருக்கிறது வெது வெதுன்னு இருக்கிற சுடு தண்ணி. இந்த சுடு தண்ணி சேர்த்துட்டு இந்த கரைசலை அப்படியே நம்ம எடுத்து வேஸ்டான வாட்டர் பாட்டிலோ கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோ இருந்தால் அதில் ஊற்றி வச்சுக்கணும். இதை நான் வடிகட்டெல்லாம் செய்யலை, அப்படியே தான் நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இந்த கிராம்பு, இந்த கற்பூரம் இது அப்படியே அந்த தண்ணியில் ஊற ஊற இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த லிக்விட் இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடியில் இந்த மாதிரி நாலு அஞ்சு போல் ஓட்டைகள் போட்டு வச்சுக்கோங்க. இதை நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வீடு கிச்சனில் கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும். கரப்பாம்பூச்சி தொல்லையை கண்ட்ரோல் பண்ண நிறைய மெடிசன்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஹிட்டு அது இதுன்னு நிறையா ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது நம்மளோட அடுப்பையும் க்ளீன் பண்ணி தரும். அடுப்பு மேலே இந்த லிக்விடை ஊற்றி விட்டுட்டு ஒரு ட்ரையான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தீங்கன்னா அடுப்பில் இருக்கிற குழம்பு கரை, எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போய் அடுப்பு சூப்பராக க்ளீனாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள், அந்த லிக்விட் நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி இப்போ சூடாலாம் இல்லைங்க. நான் முந்தின நாளே இந்த தண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்த நாள் தான் அடுப்பு மேலே விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு அடுப்பு க்ளீனாக இருக்குன்னு. அடுப்பை பொதுவாக சோப்பு லிக்விட்லாம் ஊற்றுனீங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரி குறைவான தண்ணியில் அடுப்பு க்ளீன் பண்ணும்போது அடுப்பு நமக்கு ரொம்ப நாளைக்கு புதுசு போல் மெயின்டைன் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் துருவெலாம் பிடிக்காது.
அடுப்பு மட்டும் இல்லைங்க, கிச்சனோட கவுண்டர் டாப் மேலே, கிச்சனோட டைல்ஸ் ஏரியாலலாம் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி தொடச்சி எடுக்கலாம். இதோட வாசனைக்கு நம்ம கிச்சனுக்குள்ளே கரப்பாம்பூச்சி இருக்கவே இருக்காது. சப்போஸ் ஒன்று ரெண்டு கரப்பாம்பூச்சி இருந்தாலும் இந்த வாடை பிடிக்காமல் ஓடி போயிடுங்க. கரப்பாம்பூச்சி மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் கிச்சனில் பல்லி தொல்லை இருந்ததுன்னா அதையும் இது சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இதை தினமும் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது போல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இல்லை ஊற்றிட்டு ஒரு ட்ரையான கிளாத் வச்சு தொடச்சி விட்டாலே போதுங்க. உங்கள் கிச்சனில் ஒரு கரப்பாம்பூச்சி ஒரு பல்லி கூட இருக்காது. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பயனடையட்டும். அடுத்த டிப்பு, கிச்சன் சிங்கில் நான்வெஜ் எல்லாம் வாஷ் பண்ணி முடித்த பிறகு ஒரு மாதிரி கெட்ட வாடை வருங்க. இந்த கெட்ட வாடையை எடுக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விட் கொஞ்சமாக இது போல் சிங்கில் ஊற்றி விட்டுறலாம். இந்த லிக்விடோட வாசனைக்கு சிங்கில் இருக்கிற அந்த கெட்ட வாடையை எடுத்துடுங்க. அதே போல் நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த லிக்விடை இந்த மாதிரி கொஞ்சமாக சிங்கில் ஊற்றிடுங்க. இதனால சிங்கில் இருக்கிற கெட்ட வாடை இருக்காது. நைட் டைமில் கரப்பாம்பூச்சியெல்லாம் இதன் வழியாக கிச்சனுக்குள்ளேயும் நுழையாதுங்க. இது நீங்கள் ஊற்றின பிறகு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த சிங்க் ஓட்டையில் இது போல் பிளாக் பண்ணிவிடுங்க. இதனால சிங்க் வழியாக கரப்பாம்பூச்சி கண்டிப்பாக வராது. இது நம்ம ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து செய்யுங்க. சூப்பராக கரப்பாம்பூச்சியாக இருக்கலாம், கெட்ட வாடை இது எல்லாமே உங்கள் கிச்சனில் இருக்காது. கிச்சன் நல்லா நறுமணத்தோட நல்லா ஒரு பாசிட்டிவ் வைபோட இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஊற வச்சுருப்போம். அந்த டைமில் கிரைண்டர் ரிப்பேராக இருந்ததுன்னா நம்ம ரொம்பவே சிரமப்படுவோம். கிரைண்டர் இல்லைன்னா, கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு மிக்சி ஜாரை பயன்படுத்துங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடில் மிக்சி ஜார் யூஸ் பண்ணும்போது கிரைண்டரில் அரைச்சா எப்படி மாவு நல்லா எம்பி உபரி அதிகமாக வருமோ அது போல் வருங்க. இது எப்பயுமே கிரைண்டரில் அரைக்கும் போது மாவோட உபரித்தன்மை அதிகமாக இருக்கும். மிக்சியில் அரைக்கும் போது அந்த அளவு இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள், ரொம்பவே மாவோட உபரித்தன்மை அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட இட்லி நல்லா சாஃப்டாக பூ போல் இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு முதல்ல நைஸாக நீங்கள் உளுந்து அரைச்சிக்கோங்க. உளுந்து மாவு அரைக்கும் போது லேசாக தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அடுத்து அரிசி அரைக்க போகிறேன். அரிசி அரைக்கும் போது அது கூடவே இது போல் மதியம் வடித்த சாப்பாடு இல்லை நைட் ரெடி பண்ண சாப்பாடு எது இருக்குதோ அது சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி சாப்பாட்டுக்கு அளவு என்னென்னா, நான் மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு இந்த சோறு எடுத்திருக்கேன். சோறு சேர்க்கறதுனால மாவு மாவு நல்லா பந்து போல் எம்பி வருங்க. மாவோட உபரித்தன்மையும் அதிகரிக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரிசி அரைக்கும் போது சோறும் சேர்த்துக்கோங்க. சோறு சேர்க்கறதுனால இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. சில நேரம் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வர போகிறாங்க அப்படின்னா டக்குன்னு மாவு அரைக்கணும், மாவு ஒரு நாலு மணி நேரத்தில் புளிக்கணும் அப்படின்னாலும் இந்த சோறு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் சோறு சேர்த்து நல்லா மாவு அரைச்சி எடுத்துட்டேன். மாவுக்கு நான் இப்போ வெறும் உப்பு மட்டும் சேர்க்குறேன். இதில் ஈனோவோ ஈஸ்ட்டு பேக்கிங் சோடா அப்படின்னு எதுவும் சேர்த்துடாதீங்க. இயற்கையான முறையில் இந்த மாதிரி மாவை நாலு மணி நேரத்தில் புளிக்க வைக்கலாம். இதை செய்கிறதுக்கு நமக்கு இன்னொரு மெத்தடு தேவைப்படும். அதை செய்கிறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுக்கோங்க. எப்பயும் நீங்கள் மிக்சியில் மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா மாவை நல்லா மிக்ஸ் பண்ண. கிரைண்டரில் நம்ம அரைக்கும் போது லேசாக கலந்தாலே போதும். ஆனால் மிக்சியில் அரைச்ச பிறகு மாவை உங்கள் கைகளால் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணி எடுத்துடுங்க. அப்போதான் மாவு நல்லா எம்பி வரும். அடுத்த டிப்பு, ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்தில் மாவு புளிக்க வைக்கணும் அப்படின்னா இதை செய்யுங்க. மாவு பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரை இந்த மாவுக்கு நடுவில் வச்சிடுங்க. ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் மாவை ப்ரெஷர் குக்கரில் தான் ஊற்றிருக்கேன். நீங்களும் இதை ப்ரெஷர் குக்கரில் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு சீக்கிரம் புளிச்சு வரும். இப்போ நான் எடுத்திருக்க இந்த டம்ளருக்குள்ளே நல்லா கொதிக்கிற சூடான தண்ணியை ஊற்றிக்க போகிறேன். இது எதுக்காகன்னு யோசிப்பீங்க. பொதுவாக இட்லி மாவு அரைச்ச பிறகு ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்தில் மாவு புளிக்குங்க. இதுவே வெயில் காலம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக புளிக்கும். சப்போஸ் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வர போகிறாங்கனாலோ இல்லை மாவை நம்ம கொஞ்சம் லேட்டாக அரைச்சிட்டோம், மாவு டக்குன்னு புளிக்கணும்னாலோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்தில் புளிக்க வைக்க இந்த சுடு தண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அது எப்படின்னா, மாவோட நடுப்பகுதியில் சூடான தண்ணி இருக்கிறதுனால மாவுக்கு ஒரு விதமான ஹீட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த குக்கரை மூடி பயன்படுத்தி க்ளோஸ் பண்ணணும். இதோட கேஸ் கட் விசில் எல்லாம் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணுறதுனால நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற டம்ளரோட அந்த சூடான தண்ணி மாவை நமக்கு சீக்கிரம் புளிக்க வைக்கும். ஏன்னா அந்த ஹீட்லேயே இருக்கிறதுனால மாவு நல்லா டைட்டாக இது போல் க்ளோஸாக இருக்கிறதுனால வழக்கத்தை விட நமக்கு ரொம்ப சீக்கிரம் புளிச்சு போகுங்க. இனி கிரைண்டர் இல்லை அப்படின்னா மிக்சியில் அரைக்க போகிறீங்கனாலோ இல்லை உங்களுக்கு மாவு டக்குன்னு புளிக்கணும்னாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் சொன்ன இந்த
ஐடியாவில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தாலும் அந்த ஐடியா என்னென்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.